வணக்கம், நான் நிசன் மாரூஃப். இன்றைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது 45 நிமிடங்களில் பைத்தான்களுடைய மூன்றாவது பகுதி, அதாவது Python in 45 minutes part 3 தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம ஃபங்க்ஷன்ஸ் பார்த்துட்டோம், டேட்டா டைப் பார்த்தோம், ஸ்ட்ரிங் பார்த்தோம், சின்டாக்ஸஸ் பார்த்துட்டோம். ஸோ இன்றைக்கி நம்ம கிளாஸஸ் பார்க்க போகிறோம். கிளாஸுன்றது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆப்ஜெக்டை க்ரியேட் பண்ண போகிறோம்னா அதோடைய ப்ளூ பிரிண்ட்டு தான் கிளாஸு. Python ஐ பொறுத்த வரைக்கும் ஆப்ஜெக்ட் தான் இதோட டோட்டலாக பேஸே அதுதான். கிளாஸுன்ற கீவேர்டை எழுதி தான் அதை நம்ம டிஃபைன் பண்ணுவோம். அதை கன்ஸ்ட்ரக்டர் வந்து அண்டர் ஸ்கோர் டபுள் அண்டர் ஸ்கோர் யூனிட்ன்றது தான் கன்ஸ்ட்ரக்டர். அது சிங்கிள் டைம் தான் யூஸ் பண்ண முடியும். கன்ஸ்ட்ரக்டர் ஓவர்லோடிங்கு பாசிபிள் இல்லை Pythonல. இப்போ நம்ம வந்து கிளாஸ் 1ன்ற ஒரு கிளாஸை நம்ம டிஃபைன் பண்ணுறோம். ஸோ ஜென்ரல் வேரியபிள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேரியபிள் டிஃபைன் பண்ணி அதை 22 அசைன் பண்ணியிருக்கோம். இப்போ கன்ஸ்ட்ரக்டரு போட்டாச்சு. கன்ஸ்ட்ரக்டரில் ஒரு வேர் 1ன்றதில் 3 அசைன் பண்ணுறோம். ஒரு ஃபங்க்ஷன் 1 ஒன்று டிஃபைன் பண்ணுறோம். ஸோ அதில் வந்து ஆர்குமெண்ட் 1 ஆர்குமெண்ட் 2ன்னு சொல்லிட்டு ரெண்டு ஆர்குமெண்ட்டை ரிசீவ் பண்ணிக்கிறதுக்கு கிளாஸில் டிஃபைன் பண்ணுறோம். So return self dot var 1. So இது ஒரு கிளாஸு நம்ம பண்ணியாச்சு. Okay, var 1 into argument 1 plus argument 2, இப்படி நம்ம ஒரு இதை பண்ணியாச்சு. இப்போ கிளாஸ் 1 வந்து கிளாஸ் I1ல் கிளாஸ் 1 அசைன் பண்ணுறோம். ஸோ கிளாஸ் I1ல் இப்போ ஒரு கிளாஸ் க்ரியேட், ஒரு ஆப்ஜெக்ட் க்ரியேட் ஆச்சு. அதில் கிளாஸ் 1ல் பேஸ் பண்ணி இப்போ என்ன பண்ணோம்னா கிளாஸ் I1ல் ஃபங்க்ஷன் 1 வந்து கால் பண்ணுறோம், டாட் fn1ன்றது. இப்போ அது கால்குலேட் பண்ணி 17 will value வந்துச்சு. கிளாஸ் I2ல் திரும்பவும் அதே கிளாஸ் 1 அசைன் பண்ணுறோம். இப்போ நமக்கு ஒரே கிளாஸு 3 நேமில் இருக்குது. கிளாஸ் 1ல் இருக்குது, கிளாஸ் I1ல் இருக்குது, கிளாஸ் I2ல் இருக்குது. இப்போது கிளாஸ் I1லேருந்து ஜென்வி கால் பண்ணுறோம், 22ன்னு இருக்குது. கிளாஸ் I2ஓட ஜென்வியும் 22 தான் இருக்குது. இப்போது நம்ம ஏதோ ஒரு கிளாஸுக்கு வேல்யூ வந்து இதோட இப்போ ரெண்டுத்துக்கும் உள்ள பேஸ் கிளாஸ் வந்து கிளாஸ் 1. இப்போ கிளாஸ் 1ஓடைய ஜென்வியை நம்ம வேல்யூ மாற்றுறோம், அதான் 20 மாற்றியாச்சு. இப்போ மாற்றினா இப்போது கிளாஸ் I1 class I2 ரெண்டுத்துலேயுமே இந்த வேல்யூ அசைன் ஆகிருக்கும்.
வந்திருக்குதா? இப்போ ஆனால் இதோடைய புதுசாக சப் கிளாஸ் க்ரியேட் பண்ண கிளாஸில், டிரைவ்டு கிளாஸில் நம்ம ஜென்வி கிளாஸ் I1ல் ஜென்விக்கு 13 அசைன் பண்ணுறோம். இது அசைன் பண்ணும்போது இதோடைய பேரண்ட் கிளாஸோ அல்லது அது மற்ற இதுக்கு கூடிய கசன் கிளாஸுக்கோ அப்டேட் ஆகிருக்காது. இப்போ என்ன அப்டேட் ஆகலையா பார்த்தீங்களா? கிளாஸ் I1ல் 30 அசைன் பண்ணோம், பட் கிளாஸ் 1லேயோ கிளாஸ் I2லேயோ டிஃப்ரென்ஸ் வரல. அது ரெண்டுத்துலேயும் 20 தான் இருக்குது. இப்போ கிளாஸ் 1ல் வந்து ஜென்வி ஈக்குவல் டு 15 அசைன் பண்ணுறோம். இப்போ கிளாஸ் I1 check பண்ணால் சேஞ்ச் ஆகாது. ஏன்னா நம்ம வந்து ஆல்ரெடி கிளாஸ் I1ல் எக்ஸ்பிளிசிட் பண்ணிட்டோம். அதாவது இந்த ஜென்வின்றது கிளாஸ் I1 வந்து டிஃப்ரெண்ட்டுன்னு சொல்லிட்டதுனால அப்போது இனிமேல் பேரண்ட் கிளாஸில் நம்ம என்னத்தை நம்ம டிஃபைன் பண்ணாலும் அது டிரைவ்டு கிளாஸான I1ல் அது இம்பேக்ட் ஆகாது. ஆனால் கிளாஸ் I2ல் நம்ம எதுவும் சேஞ்ச் பண்ணாததுனால அங்கே இது அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்கும். அடுத்து வந்து நமக்கு இன்னொரு கிளாஸ் டிஃபைன் பண்ணுவோம். கிளாஸ் 2 அப்படிங்கிறத ஒரு கிளாஸை டிஃபைன் பண்ணுறோம். அதை வந்து என்ன பண்ணுறோம், கிளாஸ் I1லேருந்து ஒரு கிளாஸை டிரைவ் பண்ணி க்ரியேட் பண்ணுறோம். ஸோ இப்போ நம்ம இதில் க்ரியேட் பண்ணும்போது இப்போ இப்படி டிரைவ் பண்ணி பண்ணும்போது என்ன பண்ணுறோன்னா அந்த கிளாஸ் 1ல் இருக்கிற அந்த கிளாஸ் எல்லாத்தையும் அதை அடாப்ட் பண்ணிக்கும். அதை நம்ம ரீடிஃபைன் பண்ணணும் அவசியம் இல்லை. இப்போ அடுத்தது ஃபர்தராக இது கூட நம்ம எக்ஸ்ட்ராவாக என்ன வேணால் பண்ணுறோமோ அதுவும் அப்டேட் ஆகிருக்கும். இப்போ இதில் வந்து கன்ஸ்ட்ரக்டர் புதுசாக டிஃபைன் பண்ணுறோம். இன்னிட்டு ஆர்குமெண்ட் 1 ரிசீவ் பண்ணிவிட்டு அதில் வந்து மை வேரில் 12 அசைன் பண்ணுறோம். இந்த ஆர்குமெண்ட் 1 இதை பிரிண்ட் பண்ணியாச்சு. ஸோ இதில் வந்து இப்போ இது வந்து எக்ஸ்ட்ராவாக இதில் அசைன் ஆகிருக்கும். Plus class I1 equal to class 2 hello. இப்போ கிளாஸ் I1 வந்து மாற்றியாச்சு. இப்போது இது என்னாச்சு, இப்போ கிளாஸ் 2 ஹலோவை வந்து கொண்டு வந்து கிளாஸ் I1ல் ஆட் பண்ணியாச்சு. அதாவது அதோடைய கால் பண்ணியிருக்கோம், ஹலோவை பாஸ் பண்ணி கால் பண்ணது ஹலோன்னு வந்திருக்குது. Class I1 dot FN1. நம்ம கிளாஸ் 2வை டெலீட் பண்ணுறோம். ஃபர்தர் ஃபஸ்ட்லேருந்து க்ரியேட் பண்ணிக்கிறோம்.
ஏன்னா நம்ம வந்து அங்கே வேர் ஒன்றுன்னு ஏற்கனவே முன்னாடி டிஃபைன் பண்ணியிருக்கோம், இங்கே வந்து மை வேர்னு டிஃபைன் பண்ணியிருக்கோம். அதனால் நம்ம திரும்ப வேரியபிள் நேம் வந்து சேமாக இருந்தால் தானே அது ஓவர் ரைட் பண்ணோம் நம்ம. அதனால் நம்ம இப்போது சேம் நேமில் பண்ணணும். எகெயின் எகெயின் மிஸ்டேக் கொடுக்குறோம், ப்ராக்கெட் மிஸ் பண்ணி. ஓகே, வேறு ஒன்றுன்னு வேரியபிள் நேமை சேம் பண்ணியாச்சு. ஆர்குமெண்ட் ஒன்று பிரிண்ட் ஆச்சு. ஃபங்க்ஷன் ஒன்று கால் பண்ணாக்கா என்னாச்சு, ஃபங்க்ஷன் ஆஃப் 5, 6. ஸோ அந்த ஃபங்க்ஷன் ஒன்றில் நம்ம டிஃபைன் பண்ண ஃபார்முலா அப்ளை ஆகி 31 ரிசல்ட் வந்துச்சு. கிளாஸ் I1 dot டெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு புது வேல்யூவை இதுக்குள்ளார அசைன் பண்ணுறோம். அப்போ இந்த புது வேரியபிள் இந்த கிளாஸுக்குள்ளே க்ரியேட் ஆயிடுச்சு. அந்த க்ரியேட் ஆகி அதுக்கு வேல்யூவும் அசைன் ஆகிடுச்சு. ஸோ இதுவும் வந்து I2லேயோ கிளாஸ் 1லேயோ இதோட இம்பேக்ட்டு இருக்காது. இப்போ வேறு ஒன்று இதில் 5ன்னு டிசைன் பண்ணியிருக்கோம் இல்லையா, அது அங்கே அசைன் ஆகலை. இப்போ ஜென்வி போட்டோம்னா முன்னாடி அசைன் பண்ண 50 தான் வருது. கிளாஸ் 2 டாட் டெஸ்ட்டு class I2 dot test போட்டோம்னா எரர் தான் வந்துச்சு. ஏன்னா கிளாஸ் I2வில் டெஸ்ட்டுன்ற ஒரு வேரியபிள் கிடையாது, அது I1ல் மட்டும்தான் இருக்குது. கிளாஸ் 1லேயும் கிளாஸ் I2லேயும் இருக்காது. நம்ம கிளாஸஸ் பார்த்துட்டோம். அடுத்து நம்ம பார்க்குறது Python எக்ஸெப்ஷன். எக்ஸெப்ஷன் பொறுத்த வரைக்கும் ட்ரை, எக்ஸெப்ட்டு, எல்ஸு, ஃபைனலி அப்படின்ற ஒரு 4 டிவிஷன்லாம் பிரித்து வரும். ஃபஸ்ட்டு ட்ரைன்றது போர்ஷன் தான் ஃபஸ்ட்டு எக்ஸிக்யூட் பண்ணும். அடுத்தது எக்ஸெப்ஷன் என்னன்றதை டிஃபைன் பண்ணுவோம். இப்போ நம்ம ஃபங்க்ஷன் டிஃபைன் பண்ணுறோம், ஃபங்க்ஷன் 1. அப்போ அதில் ஒரு ட்ரை போடுறோம், ட்ரையில் ஒரு ஆப்ரேஷன் எழுதுகிறோம். இப்போ 10/0 இதோட ரிசல்ட் என்ன வரும், இன்ஃபினிட்டி வரும். இது ஒரு எக்ஸெப்ஷன் ரைஸ் ஆகும். அப்போது ஜீரோ டிவிஷன் எரர், இந்த எக்ஸெப்ஷன் பேர் வந்து ஜீரோ டிவிஷன் எரர் தான். அப்போ ஜீரோ டிவிஷன் எரராக இருந்ததுன்னா என்ன பண்ணணும், இன்வேலிட் ஆப்ரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரிண்ட் பண்ணிக்குவோம். பிரிண்ட் பண்ணிவிட்டு அடுத்தது இது இல்லை எல்ஸ், இதில் இது இந்த ஜீரோ டிவிஷன் எரர் இல்லாமல் வேறு ஏதாவது எரராக இருந்ததுன்னா பாஸ் பண்ணிடுறோம். இப்போ இதில் வந்து இது எந்த எரர் இருந்தால் இல்லாட்டினாலும் ஃபைனலின்னு சொல்கிறக்கூடிய இந்த விஷயத்த நம்ம பிரிண்ட் பண்ணுறோம். We are done அப்படின்றத பிரிண்ட் பண்ணுறோம். ஸோ இந்த ஃபங்க்ஷன் க்ளோஸ் பண்ணியாச்சு. ஃபங்க்ஷனை கால் பண்ணுறோம், ஓப்பன் ப்ராக்கெட் க்ளோஸ் மிஸ் பண்ணியாச்சு. கரெக்டாக வந்துச்சா, invalid operation we are done வந்துச்சு. அடுத்தது Python மாடியூல்ஸ். மாடியூல்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டைப் ஆஃப் மாடியூல்ஸ் இருக்குது. பில்டின் மாடியூல் இருக்குது, இன்னொன்று user define modules. Built in module தான் நம்ம வந்து இப்போ நம்ம பார்க்க போகிற அடுத்து ஒரு ஒரு லைப்ரரி இம்போர்ட்னு போட்டு நம்ம கால் பண்ணுவோம். அப்படி நம்ம கால் பண்ணிக்குவோம். யூசர் டிஃபைன் மாடியூல்ஸ்ன்றது நம்ம ஒரு ஃபைலை வந்து க்ரியேட் பண்ணி அதை மாடலாக யூஸ் பண்ணிக்கிறது. இப்போ நம்ம ஃபைல் க்ரியேஷன்ற ஒரு ஆஸ்பெக்ட்டுக்கு போகவே இல்லை. இப்போ பில்டின் லைப்ரரியான பில்டின் ஃபங்க்ஷன் தான் நம்ம கால் பண்ணுறோம். இது இம்போர்ட் ரேண்டம் இம்போர்ட் பண்ணுறோம். ஸோ ரெண்டு மெத்தடில் இம்போர்ட் பண்ணலாம். ஒன்று வந்து ஸ்ட்ரைட்டாக ஃபுல் லைப்ரரி லோட் பண்ணிக்கலாம். இன்னொன்று ஃப்ரம் டைம் இம்போர்ட் கிளாக், டைம்ன்ற லைப்ரரியிலேருந்து கிளாக்குன்ற ஒரு ஃபங்க்ஷன் மட்டும் நம்ம இம்போர்ட் பண்ணிக்கிறோம். ஏன்னா ஹோல் மாடலும் நம்ம இங்கே இம்போர்ட் பண்ணிக்க வேண்டாங்கிறதுனால ஒரு எந்த ஃபங்க்ஷன் யூஸ் பண்ண போகிறோமோ அதை மட்டும் பண்ணிக்கிறோம். ஸோ மெமரி சைஸ் கம்மியாக இருக்கும். இப்போ நம்ம ரேண்டம் டைமும் லோட் பண்ணியாச்சா, டைமில் கிளாக்கையும். ஸோ ரேண்டம் நம்பரை அசைன் பண்ணுறோம். ரேண்ட் நம் அப்படின்றதில் ரெண்ட் அப் பண்ணி பார்த்தோம், வந்துச்சு. திரும்ப கால் பண்ணுறோம். செகண்ட் டைம் கால் பண்ணால் திரும்பவும் அது நம்பர் மாறி வரும். அடுத்து நம்ம இன்றைக்கி நம்ம அந்த தலைப்பு முடிச்சிட்டோம். பாக்கி உள்ளதை நம்ம நாளைக்கு இல்லை இன்னொரு நாள் பார்ப்போம். இது வரைக்கும் உள்ள பகுதியில்.